வணங்கான் படம் டிராப்புக்கு பின் Suriya தமிழ் படங்களே வேண்டாம் என்று ஒரு முடிவில் இருப்பதாக தெரிகிறது. இப்பொழுது மும்பையில் தான் வசித்து வருகிறார். ஹிந்தி படங்களில் நடிப்பதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார். Suriya வின் குழந்தைகள் மும்பையில் தான் படித்து வருகிறார்கள். அவர்களை சந்திக்கவும் படத்தில் நடிக்கவும் மொத்தமாய் மும்பை வாசியாக மாறிவிட்டார். தற்சமயம் Suriya சிறுத்தை சிவா இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கங்குவா படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கலுக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Suriya கேரியரிலேயே மிக பிரம்மாண்ட செலவில் எடுக்கப்படும் படம் இது. கங்குவார படம் இதுவரை நானூறு கோடி ரூபாய் செலவு வைத்துள்ளது. இந்த படம் ஒரு பீரியாடிக் படமாக உருவாக்கப்படுகிறது. ஆனால் படக்குழுவினர் ஒரு போர்ஷன் மட்டும்தான் அப்படி உருவாகி வருகிறது என தெரிவித்துள்ளனர். மற்றபடி நிகழ்காலத்தில் நடக்கும் கதைதான் கங்குவா படம் என்றும் கூறி வருகின்றனர். மும்பையை காலி பண்ண நேரம் பார்க்கும் மாறன் கங்குவா படத்திற்கு பின்னர் Suriya ரெண்டு ஹிந்தி படங்களில் நடிக்கப்பதாக செய்திகள் வெளிவந்த நிலையில் இப்பொழுது அந்த இரண்டு படங்களுமே டிராப் ஆகிவிட்டதாம். Suriya நடிப்பதாக இருந்த கர்ணா என்னும் ஹிந்தி படம் கிட்டத்தட்ட ஆறுநூறு கோடி செலவில் எடுப்பதாக பிளான் பண்ணினார்கள். ஆனால் ஒரு தென்னிந்திய நடிகரை வைத்து ஆறுநூறு கோடியில் எடுக்கப்பட்ட படத்தை அங்கே வியாபாரம் செய்ய முடியுமா என்பது அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திவிட்டது. அதனால் இந்த படத்தை டிராப் செய்யும் முடிவில் இருக்கிறார்கள் குழுவினர். இதனால் Suriya மிகவும் அப்செட்டில் இருப்பதாக தெரிகிறது. கூடிய விரைவில் மும்பையை காலி பண்ணவும் யோசித்து வருகிறாராம் Suriya.